ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெண்களுக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது தாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முடி கொட்டி முடி ஒன்றுமே இருக்காது. அப்படி இல்லைன்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், தலை அரிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடி வந்துட்டு ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா முடி வந்து ரொம்ப கொட்டி ரொம்ப மெலிசாக இருந்தது, வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் அந்த டைமில் இந்த ஒரு டிப்ஸை நான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட முடி நல்லா அடர்த்தியாகவும் ஆயிடுச்சு, நீளமாகவும் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹேர் க்ரோத் எனக்கு இருந்தது. ஸோ அதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸ் சீட்ஸு. இது வந்து இப்போ எல்லா ஸ்டோர்ஸ்லையுமே வந்து கிடைக்குங்க. அண்ட் இதோட பெனிஃபிட் வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஹேர்க்கும் சரி ஸ்கின்க்கும் சரி இது வந்துட்டு ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்துட்டு கொடுத்துட்ருக்கு. நான் வந்து ஸ்கின்க்கும் பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் உங்ககிட்ட அந்த ஹேர்க்கு எப்படி நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோவே பார்த்தீங்கன்னா ஒரு 90 ரூபா வந்து ரேட் வருது. கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான், பட் இருந்தாலும் இதோட ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஃப்ளக்ஸ் சீட்ஸை வந்துட்டு எடுத்துக்க போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா எனக்கு முடி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால இந்த 3 ஸ்பூன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு டைமே நான் வந்து ஃபுல்லாக தலை உள்ள வரைக்கும் வந்து மசாஜ் பண்ணுறதுக்காக நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இதில் நான் டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டேன். இப்போ தண்ணி சேர்த்திட்டு இது என்ன ஆகும்னா கொதிக்க விடணும். கொதிச்சு இது வந்து நல்லா பிசுபிசுப்பு தன்மை வரும். கொஞ்ச நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நம்ம ஷாம்புவை கையில் போட்டால் எப்படி வலுவலுன்னு இருக்கும் அந்த மாதிரி ஒரு பதம் வரும். அந்த பதம் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் இதை நல்லா கொதிக்க விடணும். ஒருவேளை உங்களுக்கு முடி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்தாலே போதும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் நான் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்துட்டு இந்த மாதிரி குளிக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு நல்லா மசாஜ் பண்ணி ஒரு ஹாஃப் டே வரைக்கும் நான் ஊற வச்சு அந்த மாதிரி நான் குடிப்பேன். இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்துட்டு தலைக்கும் இதை வந்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது கொதிக்க கொதிக்க இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே வலுவழுப்பாக வந்து மாறிடும். நீங்கள் அப்படியே கையில் எடுத்தீங்கன்னா பிசு பிசுப்பு அந்த கையில் வந்துட்டு உங்கள் கையில் அப்படியே ஒட்டி வலுவலுன்னு வரும். அந்த ஒரு பதம் வர வரைக்கும் நீங்கள் நல்லா கிளறி விடணும். அண்ட் இதை வந்து நம்ம நல்லா சுண்ட விட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு க்ரீம் மாதிரி, இப்போ அந்த அலோவேரா ஜெல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு மாறிடும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு வலுவழுப்பு தன்மை வர வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா இதை கொதிக்க விடுவேன். ஏன்னா அப்போ நமக்கு தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு மாதிரி நல்லா க்ரீம் அந்த ஒரு ஜெல் மாதிரி வந்துட்டு பதத்துக்கு மாறிடுச்சு. இந்த அளவுக்கு மாறினா போதும். இல்லை உங்களுக்கு வந்துட்டு இன்னுமே நல்லா வந்துட்டு தண்ணி சுண்டணும்னா தாராளமாக நீங்கள் சுண்ட விடலாம். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறதுனா ஜெல் மாதிரி கூட நீங்கள் நல்லா தண்ணியை வற்ற விட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு இந்த பதம் எனக்கு போதும். ஸோ இப்போ நான் கேஸை ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சூடாக இருக்கும்போதே வடிகட்டிடணும். ஆறிடுச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரமாக வடிகட்டவே முடியாது.
ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். அதனால் சூடாக இருக்கும்போதே இதை நம்ம வடிகட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு வத்துனதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஷாம்பு பதத்தில் இருக்கும். இது ஆறுச்சுன்னா இன்னுமே வந்துட்டு கொல கொலன்னு ஆயிரும். இப்போ இதை நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய ஜல்லடை வச்சு தான் நம்ம வந்துட்டு வடிகட்டணும். ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா வடிகட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி பெரிய இந்த ஜூஸ் எல்லாம் நம்ம ஃபில்டர் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஜல்லடை வச்சுட்டு வடிகட்டிடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஷாம்பு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதை வந்து தலைக்கு அப்ளை பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வடிகட்டினதுக்கப்புறமா இந்த விதைகள் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் தூக்கி வீசணுங்கிறதே இல்லை. இதை நல்லா மிக்சியில் பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் மூஞ்சிக்கு தடவிருங்க. இந்த மங்கெல்லாம் இருந்துச்சுன்னா சூப்பராக அதை வந்துட்டு படிப்படியாக மறையும். அண்ட் இது கூட எண்ணெய் சேர்த்தி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணால் மங்கு வந்துட்டு மறையுது, அந்த கரும்புள்ளிகள்லாம் எப்படி மறையுதுங்கிறதுக்கு அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். கண்டிப்பாக இதை அரைச்சிட்டு நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இதை வடிகட்டி எடுத்துருக்கோம் இல்லையா, இது கூட பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயை சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா பியூரான கோகோனட் ஆயில். இதை வந்து நம்ம டீ குடிக்கிற அதே டம்ளரில், நம்ம எந்த டம்ளரில் தண்ணி ஊற்றணுமோ அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இந்த தேங்காய் எண்ணெயை இதில் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த நம்ம இந்த ஃப்ளக்ஸ் சீட்ஸோட இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதுவும் இந்த தேங்காய் எண்ணெயும் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒன்றா மிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு அப்படியே வந்துட்டு ஷாம்பு மாதிரியே இருக்கும். இப்போ இதை நார்மலாக கரண்டி வச்சு கிளறினீங்கன்னா இது ஒன்றோட ஒன்று பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகாது. பாருங்கள், அப்படியே தனித்தனியாக தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு முட்டையை எப்படி போட்டு அடிப்போமோ அந்த மாதிரி நல்லா அடித்தோன்னா தான் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளக்ஸ் சீட்ஸோட அந்த தண்ணியும் நம்ம சேர்த்திருக்கிற அந்த கோகோனட் ஆயிலும் வந்துட்டு மிக்ஸ் ஆகும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா ரெண்டும் ஒன்று சேர்ந்து அப்படியே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஷாம்பு மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் கையில் எடுத்து தடவுனீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா நல்லா வலுவலுன்ட்டு இருக்கும். அதை எடுத்து நீங்கள் நல்லா அந்த உள்ள தலையில் உள்ளே வந்து அந்த மண்டையில் ஃபுல்லாக வந்து படுற மாதிரி போட்டு மசாஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய தலை வந்துட்டு அப்படியே க்ளீன் ஆயிரும். அந்த பொடுகெல்லாம் போய் தலை அரிப்பு போய் உங்களுடைய முடி பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நீளமாகவும் அடர்த்தியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவே வளரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.